நேற்று வியாழக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பன்னெண்டாம் திகதி சரியாக பகல் ஒன்று நாற்பத்தெட்டு இருக்கும் பொழுது இந்தியாவுடைய மிக முக்கியமான ஒரு சிட்டி தான் அஹ்மதாபாத். இந்த அஹ்மதாபாத்துடைய முக்கியமான ஏர்போர்ட் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட். இந்த ஏர்போர்ட்ல வந்து ஏர் இந்தியாவுடைய ஏஐ ஒன் செவன் ஒன் என்ற ஏரோப்ளேன் தயார் நிலையில் இருந்தது. தன்னுடைய ஒரு லாங் ஜேர்னி கிட்டத்தட்ட பதினைந்து மணித்தியாலங்கள் கொண்ட இந்த தூர பிரயாணத்துக்காக வேண்டி கிளம்ப தயாராக இருந்தது. இந்த பிளைட்ல பயணித்த அதிகமானவர்கள் தங்களுடைய ட்ரீம் கண்ட்ரியான லண்டனை பார்ப்பதற்கு நாங்கள் போகிறோம் என்ற சந்தோஷத்தில் இருந்தார்கள். சிலர் இந்தியாவை விட்டுட்டு நாங்கள் லண்டன்ல போயிட்டு செட்டில் ஆக போறோம் அப்படின்ற நிலைப்பாட்டிலும் சிலர் இருந்தாங்க. அந்த பிளைட்டுடைய ஜன்னல் வழியாக ஏனைய பிளைட்டுகளை பார்த்து சந்தோஷமாக இருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக ஆரம்பிக்குது. ஆனால் அந்த ஃப்ளைட்ல போன பெசஞ்சர்ஸுடைய கடைசி பயணம் தான் இது என்று யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி ஐந்து நிமிடம் கூட போகல, எதிரில் இருந்த மெடிக்கல் காலேஜுடைய ஒரு ஹாஸ்டல்ல மோதி பெரும் ஒரு கோர விபத்து ஏற்பட்டது. இது அஹ்மதாபாத்தை மட்டும் உலுக்கல்ல, முழு உலகையும் உலுக்கிய மிகப்பெரிய ஒரு கோர விபத்தாக இது கணிக்கப்படுது. இந்த உலகத்தில் மிகவும் பாதுகாப்பான ஃப்ளைட் என்று கருதப்பட்ட இந்த ஏர் இந்தியாவுடைய போயிங் விமானம் டேக் ஆஃப் ஆகிய ஐந்து நிமிடத்திலேயே மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளானதற்கு என்ன காரணம்? இதுல போன அனைவரும் அந்த க்ரூ மெம்பர்ஸ், பைலட் உட்பட அனைத்து பெசஞ்சர்ஸ்களும் மரணித்ததாக செய்தி வெளியாக இருக்குது. ஆனால் இறைவனுடைய அருளால் ஒரே ஒரு மனிதர் மட்டும் தப்பியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த கடைசி திக் திக் நிமிடங்கள் என்ன என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக பார்ப்போம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் பன்னெண்டாம் திகதி வியாழக்கிழமை, அதாவது நேற்றைய தினம் பகல் ஒன்று நாற்பதில் இருந்து ஒன்று ஐம்பதுக்குள்ளால மிகப்பெரிய ஒரு கோர விபத்து அஹ்மதாபாத்துடைய ஏர்போர்ட்டுக்கு அண்மையில் நடந்தது. அஹ்மதாபாத்துடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்டிலிருந்து ஏர் இந்தியாவுடைய ஏஐ ஒன் செவன் ஒன் என்ற ஏரோப்ளேன் தயார் நிலையில் இருந்தது. இந்த பிளைட்டுடைய மாடல் என்னன்னு பார்த்தால் Boeing seven eight seven eight Dreamliner. அஹ்மதாபாத்ல இருந்து லண்டனுடைய கேட்விக் என்ற ஏர்போர்ட்டுக்கு இதனுடைய ஜேர்னி போவதாக இருந்தது. கிட்டத்தட்ட பதினைந்து மணித்தியாலங்கள் கொண்ட ஒரு லாங் ஜேர்னி. பொதுவாக ஒரு ஃப்ளைட் வந்து லாங் ஜேர்னிக்கு போறதுக்கு தயாராக இருக்கும் என்று சொன்னால் அதற்கு முன்னால அதை பல விதத்தில் சர்வீஸ் பண்ணுவாங்க, ரிப்பேர் எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இதே போல தான் இந்த ஃப்ளைட் இந்த ஜேர்னியை மேற்கொள்றதுக்கு முன்னால ரிப்பேர் இதே போல பல விதத்தில் சர்வீஸும் செய்யப்பட்டு தான் இந்த ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த வகை போயிங் விமானங்கள் இரண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த விமானம், அதாவது இந்த மொடலுடைய இந்த ஏர் இந்தியா விமானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் எந்த விதமான ஆபத்தையும் சந்தித்தது கிடையாது என்று சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் மிகவும் சேஃபான அதிக பாதுகாப்புடைய விமானம் என்று சொன்னால் அது இந்த விமானம் என்பதாக நிபுணர்கள் கூறுறாங்க. இந்த ஃபிளைட்டை எடுத்துக்கொண்டால் இதுல மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மெம்பர்ஸ் இருந்தாங்க. இதுல இருநூத்தி முப்பது பேசஞ்சர்ஸ், பத்து க்ரூ மெம்பர்ஸ், இரண்டு பைலட். இந்த ஃபிளைட்ல நூத்தி அறுபத்தி ஒன்பது இந்தியாவை சேர்ந்தவர்கள், இதே போல ஐம்பத்தி மூன்று பிரிட்டிஷ் சிட்டிசன், ஒரு கனடியன், ஏழு போர்த்துகீஸ், இப்படி பல நாட்டை சேர்ந்தவர்கள் இந்த ஃபிளைட்ல தன்னுடைய பிரயாணத்துக்காக வேண்டி ரெடியாக இருந்தாங்க. இந்த ஃபிளைட்டுடைய பிரதான கேப்டன் யாருன்னு பார்த்தால் சுமித் சபர்வால். இவரை எடுத்துக்கொண்டால் வானத்தில் எட்டாயிரத்தி இருநூறு மணித்தியாலங்கள் பறந்த அனுபவம் இருக்குது. ஃபர்ஸ்ட் பைலட்டை எடுத்துக்கொண்டால் அவர் வானத்தில் ஆயிரத்தி நூறு மணித்தியாலங்கள் பறந்த அனுபவம் இருக்குது. இப்படியாப்பட்ட இரண்டு எக்ஸ்பர்ட்டை வைத்து தான் இந்த விமானம் இயக்கப்பட்டது. இந்த பிளைட்ல இருந்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரோட இந்த பிளைட் டேக் ஆஃப் ஆக ஆரம்பிக்குது. டேக் ஆஃப் ஆகிய சில வினாடிகள்ல கேப்டன் இருந்து மேடே மேடே என்ற ஒரு அவசர அழைப்பு வந்தது. இந்த மெசேஜ் வந்த சில வினாடிகளிலேயே கேப்டனுக்கும் ஏர் டிராபிக்குக்கும் மத்தியில இருந்த அந்த சிக்னல் முழுமையாக துண்டிக்கப்பட்டது. இந்த பிளைட் டேக் ஆஃப் ஆகி ஐந்து நிமிடம் கூட போகல, இந்த ஏர்போர்ட்டை தாண்டி இருக்கக்கூடிய மக்கள் குடியிருப்பு பக்கமாக லைட்டா அப்படியே பணிய ஆரம்பித்தது. இவர் புஷ் பண்ணி அவர் பிளைட்டை பறக்க வைக்க பார்த்தாரு. ஆனாலும் கேப்டனால முடியாமல் போயிட்டு கடைசியாக அஹ்மதாபாத்துடைய மிக முக்கியமான மெடிக்கல் காலேஜுடைய ஹாஸ்டலின் மீது இந்த விமானம் விழுந்து முழுமையாக நொறுங்கியது. இந்த விபத்து தான் தற்பொழுது முழு உலகத்திலும் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு கோர விபத்தாக காணப்படுது. ஏன்னு சொன்னா இந்தியாவுடைய வரலாற்றில் டேக் ஆஃப் ஆகிய சில வினாடிகளிலேயே ஒரு பிளைட் வந்து கிராஷ் ஆனது இதுதான் முதல் தடவை. சில பிளைட்டுகளை எடுத்துக்கொண்டால் அது பல மணித்தியாலங்கள் ஜேர்னிக்கு பின்னால அது கிராஷ் ஆன வரலாறுகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் டேக் ஆஃப் ஆகின ஐந்து நிமிடங்களிலேயே ஒரு பிளைட் முழுமையாக வெடித்து நொறுங்கியது இந்தியாவுடைய வரலாற்றில் இது முதல் தடவை என்பதாக சொல்லப்படுது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியாவுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்களை சேர்ந்த அந்த ரெஸ்கியூ டீம் வந்து தங்களுடைய ஆபரேஷனில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வெளியில எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. சொல்ல போனால் அனைவரும் இறந்து விட்டதாகத்தான் செய்திகள் வெளியானது. ஆனால் தற்பொழுது கிடைத்த நிலவரம் படி ஒரே ஒருவரை தவிர மற்ற அனைவரும் இறந்து விட்டார்கள். இறைவனுடைய அருளால அந்த ஒரே ஒரு மனிதர் மட்டும் பிழைத்திருக்கிறார். அவரோட பேர் தான் விஸ்வகுமார் ரமேஷ் என்பவர். இவரை பத்தி அவருடைய சகோதரர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னண்டா, இவர் டேக் ஆஃப் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் வீட்டுக்கு கோல் எடுத்திருக்கிறாரு. கோல் எடுத்து இப்படித்தான் எங்கட பிளைட் கிளம்ப போகுது என்று சொல்லி அவர் போனை வச்சிருக்கிறாரு. ரெண்டு நிமிடங்கள் கூட போகல, திரும்ப இவர்கிட்ட இருந்து வீட்டுக்கு கோல் வருது. கோல்ல எடுத்து சொன்னாங்க, இப்படித்தான் நாங்க போன பிளைட் வந்து கிராஷ் ஆயிருச்சு, என்னையோட இருந்த மத்தவங்க யாரையுமே என்ன கண்ணுக்கு விளங்குதில்லை, நான் மட்டும் எப்படி உயிர் பிழைத்தேன் என்று கூட எனக்கு தெரியாது, மற்ற அனைவரும் எப்படி இருக்காங்க என்ற விஷயம் கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த விஸ்வகுமார் ரமேஷுடைய இன்னொரு சகோதரன் அஜய் என்பவரும் இந்த விமானத்தில் போயிட்டிருக்கிறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் இந்த பயணத்தில் உயிரிழந்திருக்கிறார். இவர் மட்டும் இறைவனுடைய அருளால பிழைத்திருக்கிறார். இந்த விமானத்தில் மரணமடைந்த அனைவருக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏர் இந்தியா விமானம் டாடா கம்பெனிக்கு சொந்தமானது. அதனால டாடா கம்பெனியுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், யாரெல்லாம் இந்த விமான வித விபத்தில் இறந்திருக்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்தியா மதிப்பு அடிப்படையில் தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும். பல கனவுகளோட அதிகமானவங்க இந்த பிளைட்ல ஜேர்னியில ஈடுபட்டிருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், இந்த போட்டோல இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு சொன்னால் இரண்டு டாக்டர்ஸ்மார், கணவனும் டாக்டர், இதே போல மனைவியும் டாக்டர், அவருடைய மூன்று குழந்தைகள் தான் இது. இந்த கணவன் வந்து ஆறு வருடங்களாக இங்கிலாந்துல, அதாவது லண்டன்ல டாக்டராக வேலை செஞ்சு இருக்கிறாரு. இவருடைய மனைவி இந்தியாவில் டாக்டராக இருந்திருக்கிறாங்க. பல தடவை லண்டன்ல போயிட்டு செட்டில் ஆகுறதுக்குரிய முயற்சியில இந்த தடவை தான் இவர்களுக்கு செட் ஆகி இருக்குது. அதனால இரண்டு நாட்களுக்கு முன்னால மனைவியும் தங்களுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு கணவனோட சேர்ந்து, அதாவது கணவன் குழந்தைகளோடு சேர்ந்து லண்டன்ல செட்டில் ஆகிற நோக்கத்துல தான் இந்த பயணத்துல போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய இந்த கனவு கனவாகவே போய்விட்டது. அனைவரும், இந்த மூன்று குழந்தைகள் உட்பட அனைவரும் இந்த ஃபிளைட் கிராஷ்ல இறந்து விட்டார்கள். இந்த ஃபிளைட்ல மொத்தமாக பதினோரு குழந்தைகள் இருந்ததாகவும் அதுல இரண்டு குழந்தைகள் நியூ போர்ன் பேபி என்பதாகவும் சொல்லப்படுது. அனைவரும் இந்த கோர விபத்தில் இறந்து விட்டதாக சொல்லப்படுது. இந்த ஃபிளைட் நீங்க வீடியோக்களில் பார்த்திருக்கலாம். இந்த ஃபிளைட் கீழே விழுந்த உடனே மிகப்பெரிய தீப்பிழம்பை கக்கியது. இதற்கு என்ன காரணம்னு சொன்னால், இந்த ஃபிளைட் ஒரு லாங் ஜேர்னிக்காக வேண்டி தயார் நிலையில் இருந்தது. அப்ப லாங் ஜேர்னிக்கு போகணும்னு சொன்னா அதுக்கேற்ற ஃபியூல் இந்த ஃபிளைட்ல இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னால கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து நூறு டன் வரைக்கும் ஃபியூல் நிரப்பப்பட்டிருக்குது. நூறு டன் அளவுக்கு சூப்பர் பெட்ரோல் இந்த ஃபிளைட்ல இருந்த சந்தர்ப்பத்தில் தான் இது டேக் ஆஃப் ஆகி அப்படியே கீழே விழுந்திருக்குது. அந்த நூறு டன் ஃபியூலுடைய கெப்பாசிட்டி காரணமாகத்தான் மிகப்பெரிய தீப்பிழம்பு அந்த இடத்திலே ஏற்பட்டது. இந்த ஃபிளைட்ல குஜராத்துடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர் விஜய் ரூபானி அவர்களும் இருந்ததாக சொல்லப்படுது. அவர்களும் இந்த ஃபிளைட் கிராஷில் இறந்து விட்டார். இந்த ஃபிளைட் கிராஷுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இன்னும் அது தேடிக்கொண்டு தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் பொதுவாக ஃபிளைட்ல இருக்கக்கூடிய அந்த பிளாக் பாக்ஸை கண்டுபிடித்தால் தான் இதற்குரிய காரணங்கள் தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் கடைசி மூமெண்ட்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சுன்ற அந்த டேட்டா ரெக்கார்டிங் இந்த பிளாக் பாக்ஸ்ல தான் இருக்கும். இதை தான் தற்பொழுது ரெஸ்கியூ டீம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில நிபுணர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னு பார்த்தால், இந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகிற நேரத்திலேயே அந்த கேப்டன் வந்து மேடே என்ற சிக்னலை கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பியிருந்தார். பொதுவாக உடனே டேக் ஆஃப் ஆகக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த சிக்னல் அனுப்பப்படுதுன்னு சொன்னா இவரால் அந்த ஃபிளைட்டை உயரத்துக்கு பறக்க வைக்க முடியாமல் போயிருக்கும். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், மேலே நோக்கி ஃபிளைட்டை பறக்க வைக்கக்கூடிய ஆற்றலை இந்த ஃபிளைட்ல இருந்த இன்ஜின் இழந்து விட்டது. இதனால தான் இந்த கிராஷ் உண்டானதுக்கு காரணம் என்று சொல்றாங்க. பொதுவாக ஃபிளைட் எடுத்துக்கொண்டால் ரெண்டு இன்ஜின் இருக்கும். ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் ஆகினா அடுத்த இன்ஜினின் மூலமாக கேப்டன் ஏதாவது செஞ்சு பறக்க வைக்க முடியும். ஆனால் இந்த ஃபிளைட்ல ஒரே சந்தர்ப்பத்தில் ரெண்டு இன்ஜினும் ஃபெயிலியர் ஆகி இருக்குது. இதற்கு முக்கியமான காரணம் என்னண்டா, இந்த ஃபிளைட்டை டேக் ஆஃப் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஏதாவது பறவைகள் வந்து இந்த இன்ஜின்ல மாட்டிருக்கும். இதனால தான் ஒரே சந்தர்ப்பத்தில் இரண்டு இன்ஜின்களும் ஃபெயிலியர் ஆகியிருக்கும். ஆனால் இதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னு சொன்னால் டேக் ஆஃப் பண்ண சந்தர்ப்பத்தில் எந்த பறவைகளும் அந்த இடத்தில் இருக்கல்ல. அதனால இதற்கு வேற காரணம் இருப்பதாக சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் அந்த பிளாக் பாக்ஸ் கிடைத்ததற்கு பிறகுதான் உண்மையான காரணத்தை எங்களால் சொல்ல முடியும். இரண்டாவது ஒரு காரணம் சொல்லப்படுது என்னன்னா, அந்த ஃபிளைட் பறக்கிற நேரத்தில் நீங்க அவதானிச்சிருப்பீங்க, அந்த ஃபிளைட்டுடைய லேண்டிங் கியர் அப்படியே வெளியில தான் இருந்தது. பொதுவாக டேக் ஆஃப் ஆகிற சந்தர்ப்பத்தில் அது உள்ளால் சென்றுவிடும். ஆனால் இந்த லேண்டிங் கியர் வெளியில தான் இருந்தது. இதை இயக்குவதற்கு கேப்டனுக்கு முடியாமல் போனது. இதனால தான் இப்படியாப்பட்ட ஒரு கிராஷ் உண்டாகி இருக்கும் என்பதாகவும் சொல்லப்படுது. அகமதாபாத்ல இருந்த முக்கியமான மெடிக்கல் காலேஜுடைய டாக்டர்ஸ்கள் இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல தான் இந்த பிளைட் அப்படியே கீழே விழுந்தது. இந்த சந்தர்ப்பம் அந்த டாக்டர்ஸ்மார்களுடைய லஞ்ச் டைம். இந்த ஹாஸ்டல்ல இந்த டாக்டர்ஸ்மார் வந்து பகல் உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது தான் இந்த பிளைட் வந்து அந்த ஹாஸ்டல்ல விழுந்திருக்குது. அந்த ஹாஸ்டல்ல இருந்தவர்களில் அதிகமானவர்களுக்கும் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்பதாக சொல்லப்படுது. அடுத்து இந்த பிளைட்ல பயணம் செய்ய இருந்த ஒரு முக்கியமான ஒரு லேடியும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். எப்படின்னு சொன்னா, பிளைட்டை பிடிக்கிறதுக்காக வேண்டி வேக வேகமாக வந்திருக்கிறார். ஆனால் டிராபிக்னால சரியான சந்தர்ப்பத்தில் ஏர்போர்ட்டுக்கு வர முடியாமல் போனது. பத்து நிமிடம் டிலே ஆகிருச்சு. பத்து நிமிடம் டிலே ஆனதுக்கு பிறகு அகமதாபாத் ஏர்போர்ட்டுக்கு இந்த லேடி வந்து பார்த்தால் இவர் எந்த பிளைட்ல போக இருந்தாரோ அந்த பிளைட் அப்படியே கிராஷ் ஆகியிருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த விமானத்திலே பயணம் செய்த அத்தனை பேரும் மரணித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விபத்திலே யாரெல்லாம் மரணித்தார்களோ ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு கோடி ரூபாய் இந்தியா மதிப்புல இழப்பீடு கொடுக்கப்படும் என்பதாக டாடா நிறுவனமும் சொல்லியிருக்குது. எது எப்படி இருந்தாலும் இதற்கு என்ன காரணம் என்பதை இன்னும் ரெஸ்கியூ டீம் தேடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. இதனுடைய அப்டேட் கிடைச்சால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகளில் இதை பற்றி பேசுகிறேன். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.